K V C நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Kuchchaveli பிரதேசத்திலிருந்து பதிவு செய்யப்பட்ட ஊடகமாக இயங்கி வரக்கூடிய K V C மக்களின் பலதரப்பட்ட விடயங்களை வெளிக்கொண்டு வருவதில் ஆர்வம் காட்டி வருகிறது. இதே தொடராக மக்களின் பிரச்சனைகள், மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளை உலகறியச் செய்வதும் அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கொண்டு சேர்ப்பதும் தான் எங்களுடைய பெரிய பணியாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். இதே தொடராக Kuchchaveli Ilanthaikulam குச்சவெளியான் பிரதேசத்தில் அத்துமீறி காணிகளை சுவீகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை K V C வாயிலாக அண்மை காலத்தில் காணக்கூடியதாக இருந்தது. இது தொடர்பாக மக்கள் தங்களுடைய வருத்தங்களை K V C ஊடகங்களுக்கு தெரிவித்து, நாங்கள் K V சியின் ஊடாக Kuchchaveli Ilanthaikulam மீள்குடியேற்ற குழுவின் தலைவரும் அதிபருமாகிய சிபுனுஸ் அவர்களை இன்றைய தினம் எங்கள் ஒரு சிறிய நேர்காணலுக்காக அழைத்திருக்கிறோம். அவரிடம் Kuchchaveli Ilanthaikulam பற்றிய பலதரப்பட்ட தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக எங்களுடைய கலையகத்துக்கு வந்திருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சார்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எங்களுடைய கேள்வி சார், முதலாவதாக இன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடியவர்கள் ஏனென்று சொன்னால் தொண்ணூறுக்கு முன்னே காலப்பகுதியிலேயே யுத்தத்தின் காரணமாக இடம்பெயர்ந்து சென்றதால் இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதிகளவிலான மக்களுக்கு இழந்த குளம் பற்றிய பலவேறுபட்ட தகவல்கள் தெரியாமல் இருக்கிறது. அதனால் எங்களுடைய மீடியா வாயிலாக இழந்த குளத்தின் வரலாறு பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இன்ஷா அல்லாஹ் நான் அந்த பகுதி இருந்தவர்களோடு மிக நெருங்கி பழகி அவர்களோடு அதை சம்பந்தமான விசாரித்ததிலும் முன்னால் இந்த பாடசாலையின் இலந்தைக்குளம் பாடசாலையின் அதிபர் என்ற ரீதியிலும் வரலாறுகளை நாம் கொஞ்சம் ஆராய வேண்டியிருந்தது. அந்த வகையிலே நான் இலந்தைக்குளம் வரலாறு பற்றி சற்று ஆராய்ந்து பார்த்ததிலே பின்வரும் தகவல்களை நான் அறியக்கூடியதாக இருந்தது. அந்த பிரதேசத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டளவில் என அங்கிருந்தவர்களை நான் விசாரித்த போது அவர்கள் கூறினார்கள், ஆரம்ப கால குடியிருப்பாக அந்த பகுதியில் துப்புரவு செய்து அவர்கள் குடியிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வரையிலும் அந்த பகுதியில் உள்ள காணிகளுக்கு அவர்கள் அந்த பகுதியில் உள்ள காணிகளில் அவர்கள் குடியேறக்கூடிய சந்தர்ப்பம் இருந்திருக்கின்றது. அவை இந்த திட்டத்திலே முதலாவதாக அங்க குடியேறியவர்களிலே பக்கீர் மேதீன் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் தான் ஆரம்ப கால குடியாகும். அவரை எல்லோரும் செல்லமாக கூணா என அழைப்பார்கள்.
ம்.
அவர்கள்தான் அந்த பிரதேசத்திலே முதலாவது காலடி எடுத்து வைத்தவராக இருந்திருக்கின்றார்கள். அதன் பின்பாடு அங்குள்ள மக்களுக்கு ஒரே ஏக்கருக்கு குடியிருப்பு காணி ஒரே ஏக்கரும் வேளாண்மை செய்வதற்காக வேண்டி இந்த குச்சவெளியான் குளம் இழந்த குள பகுதியிலே ரெண்டு ஏக்கர் காணியும் பெர்மிட்டோடு வழங்கப்பட்டிருக்கின்றது.
அதாவது ஒரு குடும்பத்திற்கு சுமார் மூன்று ஏக்கர் காணி அளவில்
மூன்று ஏக்கர் காணி அளவில் வழங்கப்பட்டிருக்கின்றது.
வழங்கப்பட்டிருக்கு.
அதே இந்த பிரதேசத்துல இந்த இரண்டு குளங்களும் அங்க பிரதான குளங்களாக இருக்கின்றது. குச்சோலியான் குளமும் இழந்த குளமும். இந்த குளங்கள்ல இருந்துதான் இந்த பகுதிகளுக்கு நீர்ப்பாய்ச்சல் செய்திருக்கின்றார்கள். இது விலங்கு வளர்ப்பு, பயிர் செய்கை எல்லாத்துக்கும் மிக ஒரு உகந்த இடமாக காணப்பட்டபடியால சுமார் அந்த பிரதேசத்திலே அந்த காலத்திலே நாற்பத்தி நாலு குடும்பங்களாக குடும்பங்கள் இருந்திருக்கின்றார்கள்.
நீங்கள் ஆவணம் உங்களுடைய ஆவணங்களை பார்த்தும் நீங்கள்
இந்த ஆரம்ப கால குடியிருப்பிலே காதர் மேதீன் பக்கீர் மேதீனோடு சேர்ந்து முகமது மதார், உசன் சாயிபு முத்தலிபு, நேனா மூனா நூர்தீன், அப்துல் ஹமீது சமது என்று அழைக்கப்படுகின்றவர், மற்றது சுலைமான் அப்துல் மஜீது முதலானோர்கள் இந்த உள இளந்தகுல பகுதியிலே ஆரம்ப குடிகளாக அறியப்படுகின்றார்கள், வசித்து வந்திருக்கின்றார்கள்.
வசித்து வந்திருக்கீங்க வசித்து வந்திருக்கீங்க.
இதன் பிற்பாடு இவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும் கலாச்சார தேவையை பூர்த்தி செய்யும் முகமாக அங்கு ஒரு ஜும்மா பள்ளிவாசல் நிறுவப்பட்டிருக்கின்றது.
ஆ
அதோடு ஆர்டிஎஸ் என்ற இளந்தகுளம் கிராம வித்தி சங்கமும் அங்கு நிறுவப்பட்டிருக்கின்றது. அத்தோடு அவர்களுக்குரிய இந்த மிக அத்தியாவசிய தேவையான கல்வி தேவை ஒன்று இருந்திருக்கின்றது. அந்த கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி அப்துல் ஹமீது அப்துல் காதர் என்பவர் ஆர்டிஎஸ் தலைவராக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு காலத்திலிருந்து ஆப்தீன் என்பவர் அவருக்கு செல்லமாக அழைக்கப்படுகின்ற இள இளந்த குலத்து ஆபு நானா என்று அழைக்கப்படுகின்ற அவர் தான் இந்த ஆர்டிஎஸ்னுடைய செயலாளராக இருந்திருக்கின்றார்.
ஆ
இவர்கள் காட்டு கம்பு அடியால தற்காலிகமான ஒரு பாடசாலை அமைத்திருக்கின்றார்கள். இந்த பாடசாலை அமைத்ததற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் முதலாவது அரசாங்க அதிபர் என்ற ஒரு பதவியை வகித்த எங்களோட Kuchchaveli பிரதேசத்துல ருக்மணநாதன் அவர்கள் இதுல கே பர்ராசிங்கம் என்பவர் முதலாவது ஏஜிஆர் இருக்கிறார்.
ஓ ம் ரசி
இவர்கள் தான் இந்த இதற்கு இந்த பாடசாலைக்குரிய
ஆவணப்படுத்து இவர்
கே பர்ராசிங்கம் என்பவர் தான் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொடக்கம் எழுபத்தி எட்டு வரை குச்சோலில் அரசாங்க அதிபராக கடமையாற்றுகிறார். இவர்கள் தான் அந்த கிடுகை வாங்குவதற்கு அந்த பாடசாலை மேய்
முதல் முதலாக ஆரம்பிக்கும் போது பாடசாலை அமைப்பதற்கான கிடுகு வாங்கி
கிடுகு வாங்குவதற்குரிய காசை கொடுத்திருக்கின்றார்கள். அதன் பிற்பாடு இந்த பாடசாலையை வந்து
சுமார் அந்த காலப்பகுதியில் அது எவ்வளவு ரூபாய் என்று
நான் நினைக்கிறேன் இப்போது ஒரு அப்படியான ஒரு பாடசாலையை மேய்வதற்கு தேவையான கிடுகுக்கு என்ன பெறுமதியோ அதே பெறுமதி அப்ப இருந்திருக்குமா.
ஓ
இப்ப நான் நினைக்கிறேன் ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கூட இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படியான ஒரு கட்டடத்தை மேயிற இருந்தால் அந்த கிடுகினுடைய பெறுமதி நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் வரும். நாங்களும் இழந்த குளத்து ஸ்கூல்ல தற்காலிகமா மேயும் போது கிட்டத்தட்ட அந்த அளவு கிட்ட தான் அந்த கிடுகை வாங்கி மேய்ஞ்சினாங்க. அது அதே மாதிரி அந்த கே பர்ராசிங்கமும் அந்த கிடுகுக்குரிய நிதி உதவியை வழங்கியிருக்கின்றார்கள். அதன் பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதினேழாம் தேதி இந்த பாடசாலை அரசாங்க கட்டிடமாக கட்டப்பட்டு ஆஹ் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அப்போதைய கல்வி அதிகாரியாக இருந்தவர் எம் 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 மன்சூர் என்பவர் தான் அந்த கடிதத்தை எஸ் ஏ அனீஸ் என்பவருக்கு அதிபராக பொறுப்பேற்கும்படி அந்த பாடசாலைக்கு கடிதம் எடுத்திருந்தார்கள். அந்த கடிதத்தினுடைய பிரதியும் என்னிடம் இருக்கின்றது, தற்போது கைவசம் இல்லை. அவர்கள் முதல் முதல் பாடம் எடுத்த எஸ் ஏ அனீஸ் என்பவர்கள்
என்பவர் தான் அந்த பாடசாலை அதிபர் அதிபராக.
முதல் முதல் அதிபர். அதன் பிற்பாடு ஏ ஏ அகமது லப் என்பவரும் எஸ் ஏ அனீஸ் ஒரு வருஷ காலத்தின் பின் திரும்ப அவர் அந்த பதவியிலிருந்து வேற பாடசாலைக்கு இடம் மாறி போக ஏ ஏ அகமது லப் என்பவர் அதன் பிற்பாடு அந்த பாடசாலையை பொறுப்படுத்திருக்கின்றார்கள். ஆஹ் அதன் பிற்பாடு எஸ் ஏ சையத் அகமது என்பவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஆறாம் மாதம் முதலாம் தேதி வரைக்கும் அவர்கள் கடமையாற்றிருக்கின்றார்கள்.
அதாவது அல்நூரியா அல்நூரியா மகாவித்தியாலயத்தின் முன்னாள் அதிபர்
முன்னாள் அதிபர் அவர்கள்
அதிபர் அவர்களும் இலந்தை குளத்தில் அதிபராக கடமை.
அதிபராக இருந்திருக்கின்றார்.
குச்சவெளியான் இலந்தைக்குளம் பற்றிய வரலாறு அது தொடர்பாக எங்களால் அறியப்படாத பாடசாலை எவ்வாறு பாடசாலை அதாவது எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு உட்பட்ட காலப்பகுதியிலே அங்கே அரசுக்குரிய பாடசாலை, பள்ளி வாயல் போன்ற ஆர்டிஎஸ் அதாவது கிராம அபிவிருத்தி சங்கம் கூட அந்த கிராமத்தில் இயங்கி வந்திருக்கிற கூடிய சான்றுகள் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. அதே தொடராக ஆஹ் இது தொடர்பாக இந்த இந்த பிரதேசத்துக்கு மக்களை மீள்குடி அமர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உங்களுடைய குழு சார்பாக ஆவணப்படுத்தப்பட்டு கடிதங்கள் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதா?
சொல்லுவார்கள், ஆஹ் ஒரு கை தட்டி ஓசை வராது என்பது போன்று ஏதாவது சரி ஒரு இன்றைய காலகட்டத்தில் ஒரு முயற்சி ஒன்றை மேற்கொள்வதாக இருந்தால் நாங்கள் அது சம்பந்தமாக ஒரு குழுவாக இயங்குவதன் மூலம்தான் அதனை நாங்கள் அடைய வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியும்.
ம் அதை வெற்றிகரமாக கொண்டு முடியும். ம்
அந்த வகையிலே அந்த பகுதியிலே இருந்த பாடசாலையை எங்களுடைய பிரதேசத்துக்கு, அதாவது இந்தியால இந்த பல்வக்க குளம் சல்லிமுனை என்ற பகுதிக்கு அந்த யுத்த காலத்துல மூடி இருந்தபடியாலும் எங்களுக்கு அந்த இழந்த குளத்தில் இருந்த அதிகமானவர்கள் இந்த பல்வக்குள பகுதியில குடியிருந்த காரணத்தாலும் இங்கு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மாணவர்கள் வரை பல்வக்குளம் சல்லிமுனை வீட்டு திட்டத்தில் இருந்து
ம் ஆ ஆ
Kuchchaveli அல்நூரியாவுக்கு வர வேண்டிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்தது. அந்த காலகட்டத்திலே இந்த சல்லிமுனை பல்வக்குள பகுதிக்கு ஒரு பாடசாலை தேவைப்பட்டது.
ம்
அப்போது அதற்குரிய புதிய பாடசாலைக்குரிய அனுமதி வழங்கப்படவில்லை. அதன் பிற்பாடு கல்வி அதிகாரிகளினதும் அரசியல்வாதிகளினதும் ஒத்துழைப்போடு இந்த யுத்தம் நடந்து கொண்டிருந்தபடியால அத்தோடு இந்த பிரதேசத்துக்கு புதை பொருள் மற்றது வன பரிபாலன திணைக்களங்களால பல திணைக்களங்களால் கல் போட்டிருந்ததை நான் கண்டிருக்கின்றேன்.
ம் ம்
அவே அந்த யுத்த காலம் என்றபடியால தற்காலிகமான அந்த பாடசாலையை இந்த பல்வக்குள பகுதியிலே நிறுவ வேண்டியிருந்தது.
பள்ளிக்கூடத்தில் கொண்டு
அந்த வகையிலே இந்த பாடசாலையில தற்போது முன்னேற்றகரமான ஒரு செயல் திட்டம் போய்கொண்டிருக்கின்றது.
சரி.
அதே இந்த இந்த அதிபராக இருந்த ஒரு காரணத்தாலும் இந்த பகுதி மக்களோடு நான் மிக நெருங்கி பழகிய காரணத்தாலும் இது சம்பந்தமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இது சம்பந்தமாக நாங்கள் அந்த மக்களுக்கு மீள் குடியேற்றம் சம்பந்தமாக நான் பள்ளிவாசல்களிலே அறிவித்தல் ஒன்றை வழங்கியிருந்தேன். அந்த புடவைக்கட்டு முஹைதீன் ஜும்மா பள்ளிவாசல், பல்வக்கை குளம் ஜும்மா பள்ளிவாசல், சல்லிமுனை அல்குதா ஜும்மா பள்ளிவாசல், Jaya nager அல் மஸ்ஜிதுல் ரப்பானியா ஜும்மா பள்ளிவாசல், அஸ்ரஃபியா தைக்கா பள்ளிவாசல், வடலிக்குளம் ஜும்மா பள்ளிவாசல், அன்னூர் ஜும்மா பள்ளிவாசல், மொஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல், இவ்வாறான பள்ளிவாசல்கள் மூலம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆறாம் மாதம் முதலாம் தேதி இது சம்பந்தமான ஆவணம் உள்ளோர்கள் என்னிடம் வந்து பதியுமாறு கூறியிருந்தேன்.
ஆ
அந்த கூறியதின் அடிப்படையிலே அந்த பிரதேசத்தில் இருந்தவர்கள் என்னிடம் வந்து தங்களிடம் உள்ள ஆவணங்களை பதிந்திருந்தார்கள். அவர்கள் பதிந்திருந்த விவர பட்டியல் இங்கே நான் கொப்பியிலே எல்லாவற்றையும் வைத்திருக்கின்றேன். இதிலே ஏக்கர் வரி கட்டியவர்கள் மற்றும் போலீஸ் என்ட்ரி போட்டவர்கள், உறுதி உள்ளவர்கள், குடியிருப்பு காணிக்கு உரிய போமிட் உள்ளவர்கள், வயல் காணிக்குரிய போமிட் உள்ளவர்கள்
இந்த மக்கள் மக்களுடைய நீங்கள் ஏழுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் அறிவித்து உங்கள்ட்ட வந்து மக்கள் பதிவு செஞ்சிருக்காங்க.
மக்கள் பதிவு செஞ்சாங்க.
அந்த பதிவுகளை நீங்க திரட்டி கொண்டு ஒரு குழு சார்பாக இது தொடர்பான அதிகாரிகளுக்கு, அதாவது எங்களுடைய பிரதேச செயலாளர், எங்களுடைய கிழக்கு மாகாண ஆளுநர் போன்றவர்களுக்கு இந்த செய்தியினை நீங்கள் உங்கள் குழு சார்பாக அனுப்பி வைத்திருக்கீங்க.
ஓ நாம் இது சம்பந்தமாக பிரதேச செயலாளர் அவர்களிடம் தொடர்பு கொண்ட போது அவர்கள் இது சம்பந்தமாக அறிவிக்க வேண்டிய திணைக்களங்களையும் இதுகளையும் எங்களுக்கு கே குணநாயகம் பிரதேச செயலாளர் அவர்கள் இது சம்பந்தமான நல்ல அறிவுரைகளை எங்களுக்கு சொன்னார்கள். இந்த இடத்திலே நான் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
கே குணநாதன் சார்,
குணநாதன் Kuchchaveli பிரதேச செயலாளர் அவர்கள் ஆக்கபூர்வமான சிந்தனைகளையும் நல்ல விடயங்களையும் எங்களுக்கு சொல்லி தந்தார்கள்.
ம்
அந்த வகையிலே நாங்கள் இந்த பிரதேசத்திலே குடியிருப்பு காணி வயல் காணிக்குரிய பெர்மிட்டுகள் நாற்பது சுமார் நாற்பது வரை இதுவரைக்கும் நாங்கள் சேகரித்து வைத்திருக்கின்றோம். உறுதி அந்த பிரதேசத்தில் உள்ள உறுதி காணி ஒன்றும் அதனுடைய உறுதியின் கொப்பியும் ஏக்கர் வரி பற்றுச்சீட்டுகள் எட்டும் போலீஸ் முறைப்பாடு தன்னுடைய ஆவணம் தொலைந்து போன என்ற போலீஸ் முறைப்பாட்டு பிரதி ஒன்றும் குடும்ப அட்டை ஒன்றும் ஏனைய ஆதாரங்கள் ஒன்றும் எங்களிடம் கைவசம் உள்ளது.
அதாவது அந்த அந்த காலப்பகுதியில் உள்ள ஆவணங்கள் இந்த குல
அந்த காலம் அந்த காலப்பகுதியில் உள்ள ஆவணங்கள். அதை விட இன்னொரு விடயம் என்னவென்றால், இவர்களிடம் நாங்கள் நூறு வீதம் எந்த ஆவணத்தையும் ஆஹ் மூலப்பிரதியாகவோ உறுதிப்படுத்தப்பட்ட பிரதியாகவோ எதிர்பார்க்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஆறாம் மாசம் முதலாம் தேதி Kuchchaveli போலீஸ் நிலைய தாக்குதல் நடந்த போது இலந்தைக்குள மக்கள் திடீரென அல்லது ஏதோ ஒரு வகையில் அவர்கள் இடம்பெயர வேண்டியிருந்தது. அதன் காரணமாக அவர்களுடைய ஆவணங்கள் அவர்கள் கைவசம் இழந்து போயிருக்கலாம். அதே மாதிரி நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாசம் பதிமூன்றாம் தேதி கடைசியாக மூன்று நாள் இலந்தைக்குளத்துல தங்கித்தான் குரோப்பத்தான் அனுராதபுரம் மாவட்டத்துக்கு போனாங்க. அவை அந்த இடங்கள்ல சிலர் போய் திரும்பி வந்து தங்களோட ஆவணங்களை எடுக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இருந்தார்கள். திடீரென்று செல்ல வேண்டிய காரணத்தினால் அந்த வகையிலும் அந்த ஆவணங்கள் அவர்களிடமிருந்து அழிந்து போயிருக்கலாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு ஆறாம் ஆறாம் மாசம் அளவில் ஆஹ் திடீரென புடவைக்கட்டு போன்ற பகுதியில் உள்ள கேம்புகள் எல்லாம் ஆஹ் வாபஸ் வாங்கி குச்சோலியில் உள்ள கேம்புகளும் வாபஸ் வாங்கப்பட்ட போது கணிசமான மக்கள் குச்சோலியை விட்டு இடம்பெயர்ந்தார்கள்.
இடம்பெயர்ந்திருக்காங்க.
ஏனென்றால் இந்த கேம்பெடுத்து வேறு இடத்துக்கு நகர்த்தணும்.
சரி, சாதாரணமா இப்போ இழந்த இழந்த குளத்துல அந்த காலப்பகுதியில் இடம்பெறுவதற்கு முன்பதாக சுமார் எத்தனை குடும்பங்கள் மொத்தமாக வாழ்ந்திருக்கு?
சராசரி நாற்பத்தி நாலு பேருடைய என்று ஆரம்ப கட்ட இதில் நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம். அந்த இது வழங்கப்பட்டிருக்கிற அவர்களுக்கு போமிட் வழங்கப்பட்டிருக்கிற ஐம்பத்தி ஏழு பேருக்கு தான் அவர்களுக்குரிய போமிட் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த குடியேற்ற திட்டத்துக்குரிய வரைபடம், அதாவது சேவேர் மெப்புன்னு சொல்லப்படுகிற இது சேவேர் திணைக்களத்திலேயும் இருக்கின்ற இழந்த புலம் Kuchchaveli அங்குலத்துக்குரிய மீள் குடியேற்றத்துக்கு, இந்த மீள் குடியேற்றம் இல்லை, அவர் அவர்கள் கொலனி திட்டம், அந்த கொலனி திட்டத்துக்குரிய வர கொலனி திட்டத்துக்கும் அவங்களுக்குரிய வரைபடங்கள் எல்லாம் ஆஹ் இருக்கின்றது.
ஆஹா கொலனி திட்டம்.
அது அந்த திணைக்களங்களோட தொடர்பட்டால் என்னிடம் கைவசம் இல்லை, அது சம்பந்தமான விஷயங்கள் அதுவரை அறிய முடியும்.
அதாவது இந்த குழு சார்பான கடிதங்கள் நீங்கள் உங்களோட Kuchchaveli பிரதேச செயலாளர் குணாச்சருடைய ஆலோசனைக்கு அமைய நீங்க அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் அதை அனுப்பி வச்சிருக்கீங்க.
ஓ நாங்கள் அது சம்பந்த
யார் யாருக்கு உங்களுடைய பிரதிகளை அனுப்பி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி?
ஓ நாங்கள் அது சம்பந்தமான கடிதத்தை ஆளுநர் அவர்களிடம் முதலாவது அவர்களிடம் நாங்கள் இதை அவர்களை சந்திப்பதற்கான நேரத்தை கேட்டு அவர்களுக்குரிய கடிதத்தை அனுப்பி வைத்திருந்தோம்.
ஓ
இருந்தாலும் அவர்கள் அதுக்குரிய எங்களுக்குரிய ஆளுநர் அவர்கள் சந்திப்பதற்கான விடயத்தை தரவில்லை.
ஓ
அந்த அந்த கடிதம் கௌரவ செந்தில் தொண்டமான் ஆளுநர், கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் Trincomalee க்கு அஞ்சாம் தேதி ஏழாம் மாசம் இருபத்தி மூன்றுல அனுப்பி வச்சிருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டே நீங்க அனுப்பி வச்சிருக்கீங்க.
ரெண்டாவது அப்ப நாங்க அதுல உள்ள மிக முக்கியமான ஒரு விடயமாக அதுல குறிப்பிடப்பட்டிருந்தது, எமது பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கு இதுவரை குடியிருப்பு காணிகள் உட்பட எதுவும் வழங்கப்படாத Kuchchaveli யில இந்த பிரதேசத்துல பிரதேசத்தை செயலகத்தை வழங்கப்படுற ஒருவருக்கு ரெண்டு பேருக்கு தான் ஒரு போமீட்டர் வழங்கப்படுது.
வழங்கப்படுது.
அதுவும் ஒரு இதான முறையில இல்லை. ஆகவே இவர்களுக்குரிய காணிகளை நாங்க இந்த போமிட் இருக்கு, கைவசம் இருக்கு, இல்ல பிரதி இருக்குது, இவர்களுக்கு இந்த காணிகளை நாங்க வழங்குறதுக்கு வேண்டிய நிலையில பல பிரச்சனைகளை எதிர்நோக்கம்ன்ற ஒரு விஷ பிரச்சனையும் நாங்க இதுல உள்ளடக்கியிருக்கிறோம்.
உள்ளடக்கிறீங்க,
தற்போது வனவள திணைக்களம் கிராமத்தை சுற்றி தடைக்கற்கள் போட்டுள்ளனர் என்ற விஷயத்தையும் நாங்கள் இதுல முக்கியமான இதுல கூறினோம்.
விடயங்களாக தெரிவிச்சிருக்கிறீங்க.
அதன் பிற்பாடு நாங்க இதுக்கு ஆ வனவன திணைக்களம் தான் எங்களுக்கு இதுக்குரிய தடைக்கல்ல போட்டுன்ற ஒரு விடயத்தை பிரதானமாக வைத்து மாவட்ட வன பரிபாலன திணைக்கள நிலத உத்தியோகத்தருக்கு பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நாங்கள் இந்த விடயங்களை சுட்டி காட்டி நாங்கள் இந்த கடிதங்களை அனுப்பியிருக்கிறோம்.
ஆ
இந்த கடிதத்துல பிரதிகள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், டிசிசி சேர்மன் அத்தாவுல்லா அவர்களுக்கும் கௌரவ, அதோட அரசாங்க அதிபர், ஆளுநர் செந்தில் தொண்டமான், பிரதேச செயலாளர் இவர்களுக்கும் நாங்கள் இந்த கொப்பியில அனுப்பியிருக்கிறோம்.
அனுப்பி வச்சு
வனபரிபாலன திணைக்களத்துக்கு அது சம்பந்தமான விஷயத்தை கொடுத்துட்டு அதன் பிற்பாடு ஆளுநர் அவர்கள் அங்கிருந்து எங்களுக்கு இந்த காணி முறைப்பாடு தொடர்பாக இது சம்பந்தமான விவரம் எல்லாத்தையும் பிரதேச செயலகத்துக்கு ஆவணங்களோடு ஒப்படைக்க சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் கிராம செயலாளரிடம் இது சம்பந்தமாக பல விடயங்களை ஒப்படைத்திருக்கிறோம். அதே மாதிரி காணி ஆணைய கிழக்கு மாகாண காணி ஆணையாளர் கிழக்கு மாகாண காணி ஆணையாளர் அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்றால், எங்களுக்கு ஒரு கடிதம் தந்திருக்கிறார்கள், இப்போது அனுப்பி வைத்திருக்கின்றார்கள்.
ஆணையாளர்
அந்த கடிதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு ஒன்பது அனுப்பி வைத்திருக்கின்றார்கள்.
இவரிடம்
காணி பிணக்கு தொடர்பான இலந்தைக்குளம் மீள்குடியேற்ற குழு Kuchchaveli என்று போட்டு இதுல அனுப்பியிருக்கின்றார்கள். தற்போது காணிகளை விடுவிக்குமாறு கோரி வன பாதுகாப்பு அமைச்சிடம் மாவட்ட செயலாளருக்கு ஊடாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார் என்ற ஒரு விடயத்தை தந்திக்கிறார்கள்.
கிழக்கு மாகாண காணி ஆணையாளர் கடிதம் தானே?
கிழக்கு மாகாண காணி ஆணையாளர் கடிதம் இது இப்போது எங்கு அனுப்பியிருக்கிறாண்டா, வன பரிபாலன அமைச்சுக்கு, வன பரிபாலன அமைச்சு இருக்குதே, அதுக்கு வன பரிபாலன அமைச்சுக்கு விடுவிக்க சொல்லி இந்த கற்களை அகற்றத்துக்குரிய கோரிக்கையில முன் வச்சுக்கிறாங்க அரசாங்க அதிபர் கூட.
ஆமாம் ஆமாம்.
அவை இது காலதாமதமாக என்ற விஷயத்தை நாங்கள் திரும்ப ஆஹ் கவனத்தில் எடுத்து நான் தற்போது இப்ப இந்த விடயத்தை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். ஓ ஜனாதிபதியினுடைய துரிதமாக இந்த விடயத்தை தாங்கள் தலையிட்டு முடித்து தருமாறு இது சம்பந்தமான விஷயங்களை அவர்களுக்கு நான் ஓ நான் இந்த கிட்டத்துல எல்லா ஆவணங்களையும் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி அவர்களுக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறோம்.
கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கௌரவ பார்வையை கொண்டு போயிருக்கிறேன்.
அவர்களுக்கு ஆலோசகருக்கும் அனுப்பியிருக்கிறோம். நாங்கள் அது சம்பந்தமான இந்த எங்களை சமைச்சிக்கிறோம்.
நன்றி. இன்றைய தினம் Kuchchaveli இலந்தைக்குள குழு தலைவர், அதாவது மீள்குடியமற்ற அதற்கான குழு தலைவரின் ஆவண ஆவணப்படுத்தப்பட்ட விடயங்களையும் ஆவணங்களையும் பார்க்கும் பொழுது அங்கே எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முற்பட்ட பகுதியிலே மக்கள் குடி இருந்ததற்கான முன்னாள் குடியிருப்புகளுக்கான ஆவணங்கள், அவர்களுடைய பதிவுகள், அவர்களுடைய காணிக்குரிய விடயங்கள், அவர்களுடைய போலீஸ் முறைப்பாடு துண்டுகள், இவ்வாறான பல பலதரப்பட்ட ஆவணங்கள் இருந்த போதிலும் ஆஹ் அவர்களை மீள்குடியமர்த்த காலதாமதமாவது ஏன் என்ற கேவிசினை இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் எமது பிரதேச Trincomalee மாவட்ட அரசியல்வாதிகளிடமும் KVC வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இதே தொடர்பாக இவ்வளவு ஆவணங்களையும் கொண்ட ஒரு பிரதேசம் கிழக்கு மாகாண காணி ஆணையாளரிடமிருந்து கடிதம் அனுப்பப்பட்டு இந்த குழு கைவசம் இருக்கும் பொழுதும் அந்த இடத்தை இன்னொரு தரப்பினரால் சுவீகரிக்கப்படுவது எந்த விதத்திலும் நியாயமற்ற ஒரு செயற்பாடாகவே KVC காணுகிறது. இதை தொடர்பாக அடுத்த கேள்வியாக சார், தற்கால பகுதியில் இப்பொழுது நீண்ட காலங்களுக்கு பிறகு அந்த பிரதேசத்தில் மக்கள் குடி அமர்வதாக இருந்தால் அவர்களுடைய தேவைப்பாடு எதாக இருக்கும் என்று நீங்க நினைக்கிறீர்கள்? அவர்கள் இவ்வளவு காலத்திற்கு பிறகு அந்த இடத்தில் குடி அமர்வதாக இருந்தால் அத்தியாவசிய தேவைப்பாடாக நீங்க எதை கருதுகிறீர்கள்?
இன்ஷா அல்லாஹ் என்னை பொறுத்தவரையில் எமது பாடசாலையை பொறுத்தவரையில் அதையும் சில விடயங்களை சொல்ல வேணும். ஆஹ் ஆஹ் இதுக்கு எங்களோட வந்து இணைஞ்சி செயல்படக்கூடியவர்கள் அந்த பகுதியில் இருந்தவர்கள் இருந்தாலும் இணைஞ்சி செயல்படலாம், அல்லது அவர்களோட எங்களை கூப்பிட்டாலும் நாங்களும் போய் அவங்களோட சேர்ந்து செயல்பட தயாராக இருக்கிறோம்.
செயற்பட தயாராக இருக்கு.
இது உண்மையிலே வந்து ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு அநீதி என்ற ஒரு விஷயம் உலகறிந்த விடயம். என்னை பொறுத்தவரையில் நான் இந்த பாடசாலையை இடம் நகர்த்தி ஆஹ் என்னால் ஆன சகல முயற்சிகளையும் நான் ஜனாதிபதி செயலகத்துக்கு போயிருக்கின்றேன்.
ம்
என்னுடைய பக்கெட்டில் இருக்கின்றது ஜனாதிபதியினுடைய உப செயலாளர் கொடிக்கார் அவர்களுடைய விசிட்டிங் கார்டு இருக்கின்றது. அவ்வாறு காணி அமைச்சுக்கு பல தடவை போயிருக்கிறேன், கல்வி அமைச்சுக்கு போயிருக்கிறேன். அவை இந்த பாடசாலையை நிர்ணயிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி வேற எந்த பிரதிபலனையும் நான் எதிர்பார்க்கவில்லை. அந்த பாடசாலைக்கு நான் மூன்று கம்பர்லி எடுத்திருக்கிறேன். இந்த பிரதேசத்திலே மூன்று கம்பர்லிய கிடைத்த பாடசாலை என்றால் எங்களுடைய பாடசாலை தான்.
பாடசாலை வந்து
அதே மாதிரி பல நிறுவனங்களை இது வந்து துரித கதியில நான் மாடி கட்டடங்கள், பள்ளி வாசல்கள், நுழைவாயில் எல்லா விஷயத்தையும் இதுல இருக்கின்றேன். ஆகவே இந்த ஓ ஓ சிறப்பான முறையில் அந்த பாடசாலை நடந்து கொண்டிருக்கு.
செயற்பாடுகள் நடந்திருக்கிறது.
ஆகவே அதே மாதிரி நான் இந்த பிரதேசத்துல இழந்த குல பிரதேசத்துல நான் காணி இல்லை, நான் குடியிருக்க இல்லை.
ம்
ஆனா இந்த மக்களுக்கு நான் என்னால வேண்ட உதவியே செய்யணும் என்ற என்று அது அந்த வகையில அந்த மக்கள் குடியமர்த்தப்பட்டால் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பாடசாலை ஒன்று தேவை.
நலவுகளை செய்து கொண்டிருக்கிறேன்.
அது
அத்தியாவசியமான தேவைக்குள் பாடசாலையும் வரும்.
அப்ப இது சம்பந்தமாக நான் வலயக்கல்வி பணிப்பாளர் ஆஹ் திருகோணமலை வலயக்கல்வி பணிப்பாளர் ரவி சார் அவர்களோடையும் நான் கதைச்சிருக்கின்றேன். அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், நாங்கள் நீங்கள் இந்த இந்த பிரதேசத்துல மக்களை குடியமர்த்தும் போது நீங்க அதுக்குரிய விவரங்கள் அங்கு பாடசாலைக்கு செல்லக்கூடிய மாணவர்களுடைய விவரங்களை சேருங்க.
ம்
நான் அந்த அடிப்படையில கிட்டத்தட்ட இப்ப மாணவர்களுடைய விவரங்களை சேகரிச்சிருக்கிறேன். அது அந்த வகையில மீள குடியமர்ந்த பிறகுதான் இந்த பாடசாலை அமைக்கிற விஷயம் இன்ஷா அல்லாஹ் சரி வரக்கூடிய சத்தம்.
இன்ஷா அல்லாஹ் சரி வரக்கூடிய இருக்கு.
அப்படி வந்தால் பாடசாலை அமைக்கிறது அடுத்து அத்தியாவசியம்.
அத்தியாவசியமான தேவையில் ஒன்று
அடுத்தது அவங்களுக்கு இந்த முதல் குடியேறக்குள்ள அவங்களுக்கு அத்தியாவசிய தேவை வந்து தண்ணீர் பிரச்சனை ஒன்று இருக்கின்றது, குடிநீர் வசதி ஒன்று இருக்கின்றது.
குடிநீர் வசதி.
அடுத்தது தற்காலிக கொட்டில் ஒன்று அவங்களுக்கு அதுக்குரிய இதெல்லாம் நாங்கள் இயன்ற வரைக்கும் ஏனையர்களோட ஒத்துழைப்போட அவர்களும் வந்தால் அல்லது எங்களையும் கூப்பிட்டாலும் நாங்கள் அவர்களோட போய்த்து அந்த இப்படியான விஷயங்களை சொல்றதுக்கு கேட்கறதுக்கு நாங்கள் நாங்களும் எங்களோட குழுவும் தயாரிக்கிறோம்.
இப்போ சார், புதிதாக உருவாக்கப்படுற கிராமம், அதாவது பழைய பழைய காலத்தில் இருந்த ஒரு கிராமம் மீள குடியமர்வதாக இருந்தால் சார், குச்சவெளியிலிருந்து சுமார் நான் நினைக்கிறேன் நான் ஒரு மூன்று நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறதுண்டா.
ஒன்பது கிலோ.
அப்போ அதற்கு சார் அந்த காலத்துல எப்படி மக்கள் போக்குவரத்து செஞ்சாங்க? இப்ப அத்தியாவசிய தேவைக்குள்ள கட்டாயமே போக்குவரத்தான ஒரு தேவைப்பாடு ஒன்று வரும்.
இது மிக சிறப்பான ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. நாங்கள் அந்த காலத்துல குச்சவெளியிலிருந்து திருவண்ணாமலையில் உள்ள பாடசாலை, நான் சென்ட் ஜோசப் காலேஜிலையும் படிச்சிருக்கேன், திருவண்ணாமலையில் சாயிரா கல்லூரியிலையும் படிச்சிருக்கிறேன். அப்போது நாங்கள் எங்களுக்கு இந்த குச்சவெளியிலேருந்து மூணு பஸ் போகும் காலையில். இந்த பஸ்ஸில் நான் காலையில் ஸ்கூலுக்கு தவற விட்டோம் இருந்தால் நாங்கள் இன்னொரு பஸ் ஒன்றை எதிர்பார்ப்போம். அந்த பஸ் எப்படின்னு சொன்னாக்கா திரு இளந் இலந்த குளத்துக்கு ஊடாக திருவண்ணாமலையிலேருந்து வர பஸ் இலந்த குளத்துக்கு ஊடாக தென்னமரவாடிக்கு போகும். அப்ப தென்னமரவாடியிலேருந்து அந்த பஸ் காலையில ஆஹ் வெளிக்கிட்டால் அது இழந்த குளத்துக்கு ஊடாகத்தான் திருவண்ணாமலை போறது.
இன்னும் மறுபடியும்
நாங்கள் இந்த பாடசாலை காலத்துல இந்த பாடசாலை பஸ்ஸில் தவற விட்டால் தென்னமரவாடி பஸ்ஸை தான் நாங்கள் இந்த இழந்த குளத்துக்கு ஊடாக வர பஸ்ல தான் எங்களோட முழு பயணம் நடக்கும்.
காத்து கொண்டு
அது தற்போதைய பொறுத்தவரையில் இன்றைய நிலைமையில தென்னமரவாடியில ஐம்பது குடும்பங்கள் வரைக்கும் குடியிருக்கிறார்கள்.
குடியிருக்கிறார்.
அங்க பாடசாலையும் நடக்கின்ற கிட்டத்தட்ட பதினஞ்சு தொடக்கம் இருபது மாணவர்கள் அங்க இருக்கின்றார்கள். இந்த காலகட்டத்துல இந்த முல்லைத்தீவு பஸ் மாத்திரம்தான் தென்னமரவாடிக்கு போய் அங்கால முல்லைத்தீவு போகின்றது. அதே குச்ச திருவண்ணாமலை போக்குவரத்து சபை இந்த தென்னமரவாடி பஸ் எங்களுடைய ஒரு எங்களோட மாவட்டத்துல ஒரு எங்களோட Kuchchaveli பிரதேசத்துல ஒரு இறுதியாக உள்ள ஒரு கிராமம்தான் தென்னமரவாடி. அது இந்த தென்னமரவாடி வந்து நாங்கள் இந்த இடத்துல பிரதானமான ஒரு இடத்தை கொடுக்க வேண்டியிருக்குது. தென்னமரவாடிக்குரிய பஸ் போக்குவரத்தை நாங்கள் போக்குவரத்து சபையோட கதைச்சி இழந்த குளத்துக்கு ஊடாக தென்னவாடி போவோம்.
இழந்த குலத்தூடாக தென்னமரவாடி
அதே காலையில ஆஹ் பின்னரம் இங்கிருந்து போற பஸ் காலையில அங்கிருந்து வரும்.
வரும்.
அப்படியான இது இல்லை, ரெண்டு சேவைகள் இருந்தது. ஆஹ் அந்த போக்குவரத்து சேவை கட்டாய தேவையாக இருக்கின்றது.
சரி,
அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய இதுகளோட இது அடுத்தது இன்னொரு விஷயம் என்னண்டாக்கா, எங்களுடைய இது பழமையான கிராமம். நாங்கள் குச்சவெளியில வந்து ஒரு சுற்று வட்டம் உண்டு. ஆஹ் அந்த பழைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு ஒரு சுற்று வட்டம் ஒன்று போட வேண்டி இருக்கின்றது. அந்த சுற்றுவட்டம் இல்லாதபடியால அவர்த்த விபத்துகள் மற்றும் மரணம் இருக்குது, மரணம் ஏற்பட்டிருக்குது, மற்றது அங்கவீனங்கள் விபத்து எல்லாம் ஏற்பட்டிருக்கு. அது அவர்த்த ஒரு
அதாவது இது Pulmotai பிரதான வீதி, கல்லம்பத்து பிரதான வீதியில ஒரு சுற்று வட்டாரம்
சுற்றுவட்டம் ஒன்று போட வேணும். நாங்கள் எங்களுடைய இந்த ஆஹ் இலந்தைக்குளம் முன்குடியேற்ற குழுவினுடைய ஆஹ் நிர்வாக சபை கூட்டத்திலே ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றியிருக்கின்றோம். அந்த சுற்றுவட்டம் போடும்போது நாங்கள் இப்போ அதை பிரதான பொறியியலாளருக்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையில பொறியியலாளருக்கு எழுதுறதுக்குரிய தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றோம் என்ற கூட்டத்துல. ஆஹ் அந்த சுற்றுவட்ட பேப்பலகை போடும்போது இலந்தை குளம் தான் முதல் முதல் வருகின்ற அந்த கிராமம். அந்த கிராமத்தினுடைய இலந்தை குளம் என்ற பேரையும் அந்த பேர்பலகையில போட வேணுமென்றதை நாங்கள் இப்போது வலியுறுத்தியிருக்கின்றோம்.
பேர் சூட்டு
ஆஹ் ஏண்டா மறக்கடிக்கப்பட்ட சில விஷயங்களை நாங்க நினைவு கொண்டு வரணுமென்ற ஒரு இது உண்டு.
வெளிக்கொண்டு வந்திருக்கிறேன்.
இன்ஷால்லா எங்களோடு ஆற சேர்ந்து எங்களை கூப்பிட்டால் நாங்கள் போய் செய்வோம்.
சரி,
எங்களோட வந்து செயற்பாட்டாளர்கள் யாராச்சும் இருந்தால் ஆஹ் அவர்களையும் நாங்கள் இணைந்து செய்வோம், அல்லது அவர்களையும் இணைந்து செய்யறதுக்கு ஆலோசனைகளை பெறுறதுக்கும் நாங்கள் இதில் தயாராக இருக்கிறோம் எங்களோட நிர்வாகம்.
Kuchchaveli இழந்த கூட மீள்குடியமர்த்துவதற்கான மீள்குடியமற்றும் குழுவின் தலைவரும் இலந்தைக்குள பாடசாலையின் முன்னாள் அதிபருமாகிய சிபுனுஸ் அவர்கள் எமது கலையகத்துக்கு வந்து அந்த பிரதேசம் பற்றிய வரலாறு தொடர்பாகவும் அந்த பிரதேசத்தில் வாழ்ந்த மூத்த குடிகள் குடிகளின் வரலாறுகள் பற்றியும் அவர்களுடைய ஆவணங்கள் பற்றியும் அங்கே வசிக்கக்கூடிய மக்களுக்கு மீள்குடி அமர்த்தினால் இவ்வாறான தேவைப்பாடுகள் வரும் என்பதை பற்றியும் அழகாக விவரித்து கூறினார். அவருடைய காணியோ அல்லது அவருக்கு எந்த ஒரு லாபம் பெறமான நோக்கமும் இல்லாமல் அந்த பிரதேசத்தில் மீள்குடி அமர்த்த வேண்டும் என்பதற்காக பலதரப்பட்ட தன்னுடைய கால நேரங்கள், சொந்த பணத்தை செலவழித்து அந்த கிராமத்தில் மீள்குடியமர்த்த வேண்டும் என்ப என்ற நோக்கத்துடன் செயற்பட்டு வரக்கூடிய ஆசிரியர் சிபுனுஸ் அவர்களுக்கு கேவிசியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே தொடராக அந்த மக்களை மீள்குடி அமர்த்துவதற்கு கேவிசியும் தொடர்ந்தும் பயணித்துக் கொண்டிருப்பது என்பதையும் தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலே இந்த பிரதேசம் வந்து மிக அதிக கஷ்டமான ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்தினுடைய தேவைகள் மிக நிறைய இருக்கின்றது. இந்த தேவைகளையும் இந்த கஷ்ட பிரதேசத்தினுடைய கஷ்ட விடயங்களையும் பல தரப்பாருக்கும் இது சம்பந்தமான பல தரப்பாருக்கும் அறிகிறதுக்கு உரிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த Kuchchaveli KVC சார்பாக செயல்படுகின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் KVC நிறுவனத்துக்கும் மனமார்ந்த நன்றியினை நான் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இதன் மூலம் கிடைக்கின்ற நன்மைகள் இல்லை ஒரு பகுதி அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த விடயத்தை முடித்து விடைபெறுகின்றேன்.